ஒரு காட்டில் ஒரு தந்திரக்கார நரி வாழ்ந்துக்கிட்டு வந்துச்சு. அந்த நரி சொந்தமாக உணவு சேகரித்து சாப்பிடாம காட்டில் மிருகங்கிட்ட இருந்து திருடி தின்னுக்கிட்டே இருந்துச்சு. இதை பார்த்த எல்லா மிருகங்களும் நரிக்கிட்ட இருந்து தங்களோட உணவுகளை பாதுகாத்து வச்சுக்கிட்டாங்க. நரி கண்ணில் படுற மாதிரி எதையும் வைக்க மாட்டாங்க. இருந்தாலும் அந்த பொல்லாத நரி எப்படியோ காட்டு மிருகங்கள் சேமித்து வச்சிருக்கிற உணவு தானியங்க எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி திருடி தின்னுக்கிட்டே இருந்துச்சு. அப்பத்தான் ஒரு புத்திசாலி முயலை அந்த நரியை பார்த்துச்சு. அடடா, சொந்தமாக உணவை சேமித்து வாழ்க்கை நடத்தாம இப்படி திருடி திங்கிற நரிக்கு சரியான பாடம் புகட்டணும்னு நினச்சிச்சு. உடனே காட்டுப்பகுதியில் ஒரு நல்ல இடத்துல நான் விவசாயம் பார்க்க போகிறேன், அதனால் இந்த இடத்துல வெள்ளரி தோட்டம் போட போகிறேன்னு சொல்லிக்கிட்டு கொஞ்ச நேரம் வேலை செஞ்சிச்சு. இதை தூரத்துல இருந்து பார்த்த நரி வெள்ளரி தோட்டம் போடுற முயலை பார்த்துச்சு. அப்போ கொஞ்ச நாள் கழித்து நமக்கு சரியான தீனி இருக்குன்னு நினச்சிக்கிட்டு தினமும் அங்கே வந்து வந்து வெள்ளரிக்காய் காய்ச்சிருச்சான்னு பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு வெள்ளரிக்காய் காக்க ஆரம்பிச்சிருச்சு. உடனே அங்கே வந்த நரி வேக வேகமாக வெள்ளரி தோட்டத்துக்குள்ளே புகுந்து வெள்ளரிக்காய் எல்லாத்தையும் பிச்சு பிடுங்கி திங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்ப திடீர்னு நரிக்கு உடம்பெல்லாம் அரிப்பா அரிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்ச நேரத்துல உடம்பு பூரா தடிப்பு தடிப்பா வந்து அங்கேயே விழுந்துருச்சு. அப்ப அங்க வந்த முயல் சொல்லிச்சு, நீ பெரிய திருட்டு பையன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் ஒவ்வொரு வெள்ளரிக்காய் செடி பக்கத்துலேயும் ஒரு அரிப்பு செடியை நட்டு வச்சேன். வெள்ளரி பிடுங்குற அவசரத்தில் நீ அந்த அரிப்பு செடியில் உடம்ப தேய்ச்சதுனால தான் உனக்கு உடம்பு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லுச்சு. அதை கேட்ட எல்லா மிருகங்களும் அங்கே வந்து நரியை பார்த்து சிரிச்சிச்சுங்க. தங்களோட உழைப்பெல்லாம் திருடி தின்ன நரிக்கு சரியான தண்டனை கிடச்சிச்சின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுச்சுங்க. உழைச்சி சாப்பிடாம அடுத்தவங்க பொருளை திருடி தின்ன அந்த நரிக்கு யாருமே உதவ வரலை. அப்பத்தான் இத்தனை நாளாக தான் செஞ்ச தப்புக்கு சரியான தண்டனை கிடச்சிச்சுன்னு நினச்சி திருந்தி வாழ ஆரம்பிச்சிச்சு அந்த நரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Keep supporting.
ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.